குளிக்கலாம், அப்படியெல்லாம் குளிக்கணும். வேற வேற. ஏன் நாங்கள் இதை எடுக்கிறோம்னு சொன்னால், இந்த மக்கள் வந்து இவ்வளோ பேர் இந்த பீச்சுக்கு வந்திருக்கணும்னு காட்டுறதுக்காக தான். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது முல்லைத்தீவு நகரில். முல்லைத்தீவு நகரில் நாங்கள் ஒரு கடற்கரையில் நிற்கிறோம். இந்த கடல் சம்பந்தமாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கடலில் அதுக்காக நான் மீன் பிடிக்கிற சம்பந்தமாக கதைக்க வரல. புதுசாக ஒரு பீச் ஒன்று ஆரம்பிச்சிருக்கணும். இந்த பீச்சில் வந்து நிறைய ஏகப்பட்ட சிறப்புகள், அது வந்து ஊஞ்சல்கள்லேருந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான உபகரணங்கள்லேருந்து சின்னாக்கள் குளிக்கக்கூடிய இடங்கள்லேருந்து எல்லாமே பக்காவாக செய்திருக்கிறாங்க. மிகவும் அழகாக செய்திருக்கிறாங்க. அந்த இடத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட வந்திருக்கிறேன். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பீச் சம்மந்தமாக உங்களோட அபிப்பிராயங்களை வந்து எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு தருவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வாங்க பீச்சை ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ பேருண்டு வேத்தையெல்லாம் கொண்டாடி நம்ம போல சின்ன
சிறுவர்களோட சேர்ந்து விளையாடுறதுக்காக கொண்டு போயிடும் பாருங்க. எப்படி முன்னுக்கு தூக்கி தூக்கி போகுது, ஸ்பீடாக போகுது பாருங்க. பார்க்கறதுக்கு ஒரு வியப்பாக இருக்குது, பார்க்கணும் போலே, அதில் பயணிக்கணும் போலே இருக்குது, அப்படியெல்லாம் இருக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆசையில் இருந்துச்சுன்னா இப்போ நாங்கள் கூப்பிட்டு இப்போ நடுக்கடலில் சுற்றி வந்து எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இப்போ நாங்கள் முல்லைத்தீவு பீச்சுக்கு போகிறோம். விளையாடி கொண்டிருக்கிறோம் பாருங்கள், குடும்பமாக விளையாடினோம். இது வந்து இப்போ கொஞ்சம் லைட் போயிட்டு இருந்தாலும் பந்து விளையாடுறாங்க ரெண்டு படிகள். பாருங்க விளையாட்டை ஏதோ பாருங்க போட் ஓடுறாங்க. ஆக்களை ஏற்றி கொண்டு திட்டுறது போட்டில். பாருங்க ஆக்களை ஏற்றி கொண்டு வருது.
அதில் போக போயிடுமா. எல்லாருமே விளையாடி சந்தோஷமாக கடற்கரையில் விளையாடி தங்களோட சந்தோஷங்களை வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷத்தை வந்து இதில் கழிக்கணும். பாருங்க பாருங்க, ஒரு போட் எப்படி வருதாண்டு பாருங்க.
போட்டோ வருங்க. இதே மாதிரி ஹெல்மெட்
சூரியன்.
என்ன ஓவர்.
இங்கே பாருங்க, சேக்கர்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் காட்டுறாங்கண்டு, என்ன நடக்குதுன்னு தெரியுது இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்குமே. நீங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு கடற்கரை தான் நிற்கிறீங்க பாருங்கள். எங்கே நிற்கிறீங்கன்னு சொன்னால் அந்த பாருங்கள் முல்லைத்தீவு கரையில் நிற்கிறோம். முல்லைத்தீவில் நிற்கிற ஒரு ஃபீல் வந்து இந்தியாவில் வந்து மெரினா பீச்சில் நிற்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருக்குது.
இப்போ நான் குளிக்க போகிறேன்.
நான் இவர் வந்து குளிக்க போகிறார். நான் வீட்டில் தண்ணி இல்லை, அதனால் வந்து இவர் இங்கே தான் குளிக்க போகிறார்.
வீட்டில் தண்ணி இல்லை, அதனால் இங்கே குளிக்கிற பிளான் ஒன்று இருக்குது.
நான் வந்து வீட்டை நல்ல வடியாக குளித்து முழுகி சோப்பெல்லாம் போட்டு தண்ணி இருக்கிற வடியாக ஓகே குளிச்சுட்டு வந்துட்டேன். இவர் வீட்டை தண்ணி இல்லை என்ற வடியாக
குளிப்போம்.
இப்போ ஒரு பெரிய ஒரு முதலை ஒன்று உருண்டை ஒன்று இருக்கா.
பெரிய ஒரு திமிங்கிலம் கரை ஒதுங்கி கொண்டு இருக்குது.
இந்தா அவரே சொல்கிறாரா திமிங்கல மாமா.
முல்லைத்தீவு கடல்ல திமிங்கிலம் கரை ஒதுங்கினான்னு சொல்லி போடுவோம். வாங்க. முல்லைத்தீவு கடல்ல ஒரு மிகப்பெரிய திமிங்கிலம் கரை ஒதுங்கினது வந்து நீங்க பார்த்துருப்பீங்க.
கடலே ஓமா என்ன பாருங்க, கடலில் இறங்கினவங்க யாருமே வந்து முத்தெடுக்காம வந்ததில்லை. அதே போல் இந்த அண்ணா வேற பாருங்க, கடலில் வந்து இவர் சங்க எடுத்துருக்கிறார் பாருங்க.
ஒரு சங்க எடுத்துக்க உயிரோட, அது இது எப்படி இருக்கு?
இந்த உயிரோடைய பலம்புரியா இடம்புரியான்னு பாருங்கப்பா.
இது வந்து இடம்புரி.
உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு மேடம்.
இது இடம்புரி.
இது இந்த இடம் புரி. இந்த பாருங்க, இன்றைக்கு தான் அந்த உயிரோட இதை பார்க்குற மாதிரி கிடக்கு.
Right right Okay.
Okay okay okay. Hello
எடுங்கோ, தண்ணி படுமா அதில்? இவையில் வந்து ஒரு இங்கே வந்து ஒரு சேவையாக செய்யணும். ஒரு அயருக்கு வந்து 3000 ரூபா. ஏனண்டா இது இவையில் வந்து இங்கே வந்து இந்த கரையோர பகுதியாக வந்து இந்த மக்களை வந்து கடலில் ஏற்றி ஒருக்கா கொண்டு போயினோம். அதுக்கு வந்து 2000 ரூபா எடுக்கிறாங்க. நாங்கள் இப்போ ஒருக்கா கரையோரத்தால் இப்போ நாங்கள் வந்து கடலுக்கு இறங்கிட்டோம். போட்லாம் போகிறோம் பாருங்க. ஏன் நாங்கள் இதை எடுக்கிறோம்னு சொன்னால், இந்த மக்கள் வந்து இவ்வளோ பேர் இந்த பீச்சுக்கு வந்திருக்கணும்னு காட்டுறதுக்காக தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். பாருங்க, அண்ணன் எடுக்க போகிற நல்லா கரையாக கொண்டு போகணுமா?
போட்டோ எடுத்துருங்க அண்ணா, என்ன போட்டோ வருங்க?
உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு ஆசை ஃபோட்டோவுக்கு.
சாரி சாரி.
என்ன நீ பிடிப்பியா? சிலோ சிலோ.
இல்ல இல்ல, வீடியோ எடுக்கணும். அவரே கரையோரம் தான் சார். அப்படியே நிக்கிறது.
இங்கே பாருங்க, இந்த நாங்கள் இப்போ கரையோரமாக தான் எடுத்து கொண்டு போகிறோம்.
இல்ல, நான் நிக்கிறேன், அப்படியே நிக்கிறேன்.
எவ்வளோ மக்கள் இருக்கணுமன்றத பாருங்க.
அவனை கரையை விட்டுறாங்க.
500 ரூபா 500 ரூபா இதுக்கு மேலதிக பார்த்துறோம். இப்போ நாங்கள் வந்து கரையோரமாக தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க.
தெரியுதா? ஒரு ஆள் நிக்கிறது தெரியுதா? குளிக்கிறது ஒரு ஆள்.
ஓ தெரியுது. இது வந்து நாங்கள் கடலுக்கால எடுத்து கொண்டு போகிற வழியாக உங்களுக்கு கிளியர் இல்லாமல் இருக்கும். பாருங்க இப்படி இருக்குன்ட்டு. அவையில் எவ்வளோ சந்தோஷத்தில் நிற்கிறோம்ட்டு பாருங்க. இந்த இடத்த பொறுத்தளவில் இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக நிறைய மக்கள் வந்து வரினம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதில் வந்து பாருங்க எப்படி இருக்காண்டு நிறைய மக்கள் சூரிய இதுகளில் வந்து நிறைய மக்கள் நிற்கணும்.
அவன சாமான் வாகனத்துக்கிட்ட இருக்கு, அதான் பிரச்சனை.
இந்த கரையை காட்டுங்க, இந்த கரையை காட்டுங்க.
ஓ இல்லை இல்லை, அடுத்த இடம் நாங்கள் இப்போ பாருங்க எத்தனை பேர் இதில் குளிக்கிறோம், அப்படியெல்லாம் குளிக்கணும் வந்து வேறும் பேரும்.
ஓ
கட்டாயம்.
வெறும் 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 KVR TV.
பாருங்க அண்ணா வந்து கை காட்டுறார் கரையில் உண்டு.
சும்மா போடுங்க.
சும்மா போடு.
இப்படி
இங்கே பாருங்க இவ்வளோ மக்கள் குளிக்கணுமாண்டு. இது வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக தான் இவ்வளோ பேர் நிற்கணும். இதே வந்து ஒரு வேறு கிழமைகளில் இப்படி மக்களை காண்ற கஷ்டம். பாருங்க எப்படியாண்டு எப்படி குளிச்சு விளையாடினோம்னு பாருங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அதால் இவ்வளோ பேர் வந்து நின்று விளையாடி கொண்டு நிற்கிறோம்.
முன்னுக்கு காணும் காணும்.
தானே வேணும்.
ரைட் ரைட் ரைட்டப்பா, எல்லாருமா ஓகேயா?
பாருங்க
இங்கே பாருங்க, உயர்த்திங்க, பெண்ணுக்கு தெரியல.
பாருங்க எவ்வளோ பேர் போகிறோம்ண்டு பாருங்க. இது நாங்கள் வந்து இப்போ படகுல போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க
ஓ, எங்களை வழியா தெரியணுமா? எங்களை வழியா தெரியணும்.
இவ்வளோ பேர் தான். இப்போ முதல்ல 500 ரூபா கேட்டவங்களே நீ காசும் கேட்க மாட்டாங்க. எவ்வளோ அப்போ இடத்தை எங்க ஆள் எங்கள் இடம் அங்கே ஓடும் வேணே.
என்னது? ஆ, இங்கே ஒரு ரெண்டு கரைக்கிறேன்.
ஓ இந்த நீங்கள் கொஞ்சம் எடுங்க.
ஆறு
ஓ நீங்கள் எடுங்க. அங்கே அவர் தானே இவங்களை கிட்ட இவங்களை இப்படியாடா.
ஆறு.
சரி ஓகே.
ம்.
இப்போ நாங்கள் கரையை நோக்கி தான் போகிறோம். எடுத்துட்டோம் இவ்வளோ நேரமும். எங்களை பொறுத்தளவில் கடல்ல இருந்து இந்த லொக்கேஷன் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உண்மையில இந்த இடத்த பார்க்க எங்களுக்கு ஒரு இடம் பிடிச்சிருக்குது. இப்படி ஒரு நல்ல ஒரு இடம். இவைகள் வந்து ஒரு சேவையாக செய்தாலும் அது வந்து ஒரு இவங்களுக்கு அந்த டீசல் மண்ணெண்ணெய் அதுக்குரிய இன்ஜின்கள் வந்து தேவை. அதுக்கான எரிபொருளுக்கான காசுகளை தான் பெற்றுக்கொள்ளினோம். எங்கள்டையும் வந்து கூடுதலான நிதியை வந்து அறவிடல, அவங்க கொஞ்சம் நிதிகளை தான் அறவிட்டிருந்தாங்க. உண்மையிலே இப்படி ஒரு சேவைன்றது கட்டாயமாக இந்த மக்களை பொறுத்தளவில் தேவை தான். இப்படியான இடங்களுக்கு தேவை. நீங்களும் வாங்க, நிச்சயமாக இந்த பீச்சில் வந்து சந்தோஷமாக நீங்க கழிக்கணும்னு கேட்கிறேன். அதோட இவங்களோட சேவையோட நீங்க இணைஞ்சிருக்கணும். எங்களோட காணொலியை நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட KVR டிவியா YouTube சேனல்ல KVR TV YouTube channel
எப்ப போடுவீங்க?
ஓகேவா? ஓகேவா? ரைட். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு உண்மையிலே வந்திருக்கோம்னு சொன்னால் முல்லைத்தீவு பீச்சில் தான் பார்த்துருக்கோம். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீல் ஒன்று தோணுது. என்னன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து மெரினா பீச், இந்த மெரினா பீச்சில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அதே போல் இங்கே சின்ன பிள்ளைகளுக்கான வேறு அண்ணன் சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கான அந்த விளையாட்டு இந்த பார்க்குன்னு சொல்கிற பூங்காக்கள் அமைச்சிருக்கணும். நல்லா இருக்குது உண்மையிலேயே. வந்து ஒரு உண்மையிலேயே இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த மெரினா பீச்சில் நின்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஒன்று தோணுது. பாருங்கள் அந்த
நாங்கள் இப்போ பீச்சின் முழுமையான இதை பார்க்க போகிறோம். சின்னாக்கள் விளையாடுறதும் கடலில் குளிக்கிறதும் இப்படி என்று ஏகப்பட்ட சந்தோஷங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்குது. சின்னால படம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினோம். இங்கால எடுக்கல, இப்படி எடுக்கலாம். 250 ரூபாய்க்கு தான் ஓடி இருக்கிறீங்க மிச்சம். அடே பையா, அவங்கள இன்னும் ஏற்றி கொண்டு தான் திட்டுறாங்க.
இதில் மணக்குது சத்து
இது சிப்பியல் வணக்கம்.
போட்டோ எடுக்க நிற்கும்.
சின்ன
திருவிழா மாதிரி இந்த சந்தி சந்தி இதால திருப்பதி போலீஸ் திருப்பற சந்தி.